அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் சொல்ல விரும்புவது எடப்பாடியார் அவர்களுடைய டெல்லி பயணத்தை வைத்து, அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்ததை வைத்து, கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வலைதளங்களிலும் ஏகப்பட்ட வதந்திகள் பரவிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஒட்டுமொத்த வதந்திகளின் நோக்கம் அதிமுகவை சிறுமைப்படுத்த வேண்டும், அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், அதிமுக இருபது இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, அதற்கு என்னென்னலாம் பேச வேண்டுமோ அதையெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த பேசுகின்ற இவர்களெல்லாம் யார் என்று பார்த்தால் ஒட்டுமொத்தமாக திமுகவினுடைய வாடகை வாய்கள். உண்மையாகவே நாம் யாரையும் குறைத்து இழைத்து மதிப்பிடுவதில்லை. ஆனால் சமீப காலமாக இங்கே ஊடகங்களை ஆக்கிரமித்து கொண்டு, சமூக ஊடகங்களை வைத்துக்கொண்டு வலைதளங்களில் இந்த திமுகவிற்காக பேசுகின்ற அத்தனை பேர்களும் கொஞ்சம் கூட அறம் இல்லாமல், கொஞ்சம் கூட நியாயம் இல்லாமல், எந்த ஆதாரமும் இல்லாமல் அப்படியே எதை பேசினால் அதிமுக தொண்டர்கள் சோர்வடைவார்கள், எதை பேசினால் அதிமுகவில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்குள் குழப்பம் வரும், எதை பேசினால் அதிமுக மீதான பொதுமக்களின் பார்வை குறையும், எதை பேசினால் அதிமுக வலிமை இழந்ததாக காட்சிப்படுத்தப்படும், இதை நோக்கிதான் அவர்களுடைய பேச்சு இருக்கிறது. முதலில் இவர்களுக்கெல்லாம் யார் சொன்னது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்று? அப்படி ஒரு கூட்டணி உருவாவதில் நமக்கோ அல்லது அதிமுக தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. கட்சிக்கு எது நல்லதோ அதை பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த விஷயத்திற்குள் வரவில்லை. ஆனால் கூட்டணி உறுதி என்று இவர்களுக்கு யார் சொன்னது? இரண்டு கட்சிகளிலிருந்து யாராவது அறிவிப்பு கொடுத்தார்களா? அல்லது அந்த தலைவர்கள் பேட்டி கொடுத்தார்களா? இல்லை. எந்த ஆதாரமும் இல்லாமல் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி, பாஜகவிற்கு இத்தனை சீட் அத்தனை சீட், வெக்கமாக இல்லை. எதற்கு இப்படி நீங்கள் பேச வேண்டும், எழுத வேண்டும்? முதலில் நன்றாக அறிவோடு சிந்தி சிந்தித்து பாருங்கள். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்தித்து விட்டு வந்த பிறகு உள்துறை அமைச்சருடைய அந்த எக்ஸ் தள பதிவில் அவர் ஒரு பதிவை செய்திருக்கிறார். இருபது இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று ஏதோ பதிவு செய்திருக்கிறார். நன்றாக சிந்தித்து பாருங்கள். இவர்களெல்லாம் உருட்டுவது போல அங்கே திமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அமித்ஷா அவர்கள் அப்படி ஒரு பதிவை ஏன் செய்ய போகிறார்? அப்படி என்றால் நீங்கள் அதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருப்பார்கள், அமித்ஷா அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருப்பார்கள். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அனைத்து விஷயங்களையும் முன்வைத்திருப்பார். அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தான் முதலமைச்சர் வேட்பாளர், கூட்டணியில் ஆட்சி கிடையாது, கூட்டணி மட்டும்தான் என்று பல விஷயங்களை முன்வைத்திருப்பார். அது அவர்களுக்கு ஏற்புடையதாக இருந்திருக்காது. இன்னும் காலம் இருக்கின்றது, அவர்கள் உண்மையை உணர்ந்து கூட்டணிக்கு வரலாம், வராமலும் இருக்கலாம், அது பிறகு. ஆனால் இப்பொழுது கூட்டணி உருவாகிவிட்டது என்று இங்கே ஏன் ஓலமிடுகின்றீர்கள்? அது அதிமுகவின் பிரச்சனை, அதிமுக பார்த்துக்கொள்ளும். அதுபோல் இன்னும் சில செய்திகள் ஒரு ஒரு ஊடகத்தில் வந்து கொண்டு ரைடுக்காக, என்ன ரைடு? அவர் உறவினர் வீட்டில் ரைடு நடந்தால் என்ன? இப்போ நம்ம உறவினர் வீட்டில் நடக்கின்றதற்கெல்லாம் நாம பொறுப்பேற்றுக் கொள்கிறோம்? உறவினர் வீட்டுகளில் ரைடு நடந்ததாம், அதற்காக வேறு வழி இல்லாமல் இவர் சென்று சந்தித்தாராம், சரண்டர் ஆகிவிட்டாராம். என்ன உருட்டுகின்றீர்கள்? அவர் மீது வழக்கு இருக்கும் பொழுதே அவர் பயப்படவில்லை, உறவினர்கள் மீது வழக்குக்கா பயந்து விடுவார்? இதெல்லாம் வெக்கமாக இல்லை? இதெல்லாம் தேவையற்ற பேச்சு. அதுபோல அதிமுகவிற்குள் இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு கருத்து விரும்புகிறது பாஜக கூட்டணியை, ஒரு கருத்து விரும்பவில்லை. அதை சமப்படுத்தத்தான் எடப்பாடி இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். இதெல்லாம் அமித்ஷாவோடு போயிட்டு அமர்ந்து கொண்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கட்சிக்குள் அப்படி ஒரு கருத்து இருந்தால் அதை இங்கே பேசி எடப்பாடியார் அவர்கள் அதை சரி செய்வார். அந்த ஆற்றலும் வல்லமையும் அவருக்கு இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். நீங்களெல்லாம் இதோ மூன்று மாதத்தில் மூன்று நாளில் ஒரு வருடத்தில் ஆட்சி கலைந்துவிடும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்த பொழுது முழுமையாக நான்கரை ஆண்டுகள் ஆட்சியை கொடுத்தவர் அவர். அந்த வரலாறையெல்லாம் மறந்துவிட்டு நீங்கள் பேசுவதுதான் இங்கே வியப்பாக நகைச்சுவையாக இருக்கிறது. இன்னும் எந்த விதமான உறுதிப்பாடும் ஏற்படவில்லை. அதுபோக இவற்றையெல்லாம் மக்கள் நலன் சார்ந்து, அதாவது எதற்காக சந்தித்தோம் என்று எடப்பாடியார் சில விஷயங்களை சொல்கிறார், என்னென்ன பேசினோம் என்று. அதற்கு இவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அப்படி என்றால் முன்கூட்டியே சொல்ல வேண்டியதுதானே? சொல்ல வேண்டும் என்று எந்த சட்டம் சொல்கிறது? அது எங்களுடைய உரிமை. சொல்லிவிட்டும் சொல்வோம், சொல்லாமலும் சொல்வோம். அதை கேள்வி கேட்பதற்கு நீங்கள் யார்? அது எங்களுடைய உரிமை. சொல்லிவிட்டால் தேவையற்ற ஒரு பதஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். மீடியாக்களில் அது சம்ம ஒரு ஹைப்பு வந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படி ஒரு பதஷ்டத்தை ஏற்படுத்துவான்? நாம் இயல்பாக சந்தித்து விட்டு பிறகு சொல்லிக்கொள்ளலாம் என்று அவர் நினைத்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு குற்றமா? இதில் பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? ஒரு சிலர் இருக்கிறார்கள், குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களுக்கு, சசிகலா அவர்களுக்கு, டிடிவி அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள். அவர்கள் இதுவரை இந்த மூவரும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த பொழுது எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, அது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, அதை குறித்து எதிர்க்கலாம் இல்லை. இப்பொழுது எடப்பாடியார் சந்தித்த பிறகு அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், இது தொண்டர்களுக்கு எதிரான ஒரு செயல், அப்படி எப்படி உருட்ட ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நீங்கள் ஒரு புறம் அவர்களை ஆதரிக்கின்றீர்கள், மறுபுறம் எடப்பாடியார் இப்போ டிடிவி தினகரன் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசினார்.
தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களும் அந்த கருத்தை தான் சொல்கிறார். இப்பொழுது அவர்களை அதிமுகவில் சேர்த்துக் கொள்கிறாரோ இல்லையோ, ஆனால் அவர்களுடைய அந்த கருத்துப்படி இவர் அமித்ஷாவை சந்திக்கிறார். இப்பொழுது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? சரி, இவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கு தான் எடப்பாடியாரும் உடன்பட்டு செல்கிறார் என்று தானே நீங்கள் இருக்க வேண்டும். இப்பொழுது எடப்பாடியார் விமர்சித்தால் உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இது தவறான விஷயம். ஆகவே இந்த காணொளி மூலம் நாம் சொல்ல விரும்புவது, அதிமுக பாஜக கூட்டணி உறுதி என்பதை சொல்ல வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர் மட்டுமே. அவர் என்று சொல்கிறாரோ அன்றுதான் அது உறுதி, அதுவரை அது உறுதி இல்லை. மேலும் கூட்டணியே இன்னும் உறுதி ஆகாத பொழுது இங்கே அத்தனை இடங்கள் இத்தனை இடங்கள் என்பதெல்லாம் கற்பனை. கற்பனைகளுக்கு இங்கே பதில் சொல்லி கொண்டு இருக்க முடியாது. அதுபோக இந்த ரைடுகளுக்கெல்லாம் அஞ்சுகின்ற ஒரு இயக்கம் அதிமுக அல்ல. எவர் தவறு செய்திருந்தாலும் அதிமுகவில் அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதைத்தான் அதிமுக தொண்டர்களே விரும்புகிறார்கள். அதற்கெல்லாம் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை நாங்கள் உங்களிடம் கொண்டாந்து அடகு வைத்து விட முடியாது. அதை தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். கட்சியினுடைய வெற்றிக்கு இன்றைய சூழ்நிலையில் எந்த கட்சிகளெல்லாம் திமுக எதிர்ப்பில் ஒன்று சேருகிறதோ அதிமுக சேர்த்து கொள்ள வேண்டும், அவர்களை வைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும், இருபது இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனின் கருத்து, ஒவ்வொரு நிர்வாகியின் கருத்து, ஒட்டுமொத்த கட்சியின் கருத்து. அதில் இந்த கட்சி இந்த கட்சி அந்த கட்சி அந்த கட்சி என்பதெல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். ஆகவே இங்கே ஊடகங்களில் உருட்டி கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து இனியாவது ஆதாரம் உள்ள க இல்லாத கருத்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டாம். தயவு செய்து ஓரளவாவது நீங்கள் அறத்தோடு ஊடகங்களில் பேசுங்கள். ஊடகங்களை நடத்துபவர்களும் அதுபோன்ற கருத்துக்களுக்கு அனுமதி கொடுக்காமல் ஓரளவு அவர்களை அறத்தோடு பேசச் சொல்லி அதை ஒளிபரப்பு செய்யுங்கள். இதைத்தான் இந்த காணொலி மூலம் நாம் சொல்ல விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.